ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? ஓம் ஸ்ரீ சாய்ராம், ஓம் ஸ்ரீ சாய்ராம், ஓம் ஸ்ரீ சாய்ராம். சாயன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எனக்கு இதுக்கு மேலே என் கண்ணிலேருந்து வர்றதுக்கு தண்ணீரே இல்லை, வற்றி போச்சு சாயப்பா. எனக்கு தினம் தினம் அழுது அழுது அப்படியே அந்த மலை அருவி போல் கண்ணிலேருந்து தண்ணியாக போகுது. என் பிரச்சனையில் இன்றிலிருந்து என் பிரச்சனைக்கு ஒரு விடுவு காலம் கொடுங்க. உங்கள் பிரச்சனைக்கு சாயப்பா இந்த பதிவில் விடுவு கொடுக்க போகிறார். அப்படி ஒரு அற்புதத்தை சாயப்பா நிகழ்த்தி இருக்கிறார். அது இந்த பதிவில் உங்களுக்கு இந்த முழுமையாக கேட்கும் பொழுது புரியும். கொடும் பயங்கரமான கொடிய விஷம் கொண்ட ஒரு பாம்பு. அந்த பாம்பு வந்து சாமாங்கிற அந்த அவரை கடிச்சிருச்சு. அப்படி கடித்த உடனே அந்த கடித்த அவ்வளோ கொடிய விஷயம் கொண்ட பாம்பு கடித்தவரை கூட அந்த சாமாவை, அதாவது யமன் யமன் இருக்கார்ல, காலனை பிடியிலிருந்து தப்பிச்சு வச்சவர் நம்ம சாயப்பா. அப்படி இருந்தவரை நாம் என் கண்களில் நீர் சொரிந்து காய்ந்தும் போனதே, நாவும் சாய்நாமம் பாடியே உலர்ந்தும் போனதே, என்மேல் நீ கொண்ட கோபம் அறியேனே, உன் நினைவன்றி வேறு எதையும் நினைத்திடேனே, நீயே அடைக்கலம் என்று தஞ்சமும் அடைந்தேனே, என் பக்திக்கிறங்கி இக்கணமே என் கண்முன்னே தோன்றி வேண்டிய வரமளித்திட விரைந்து வந்து அருள்வாய் புண்ணிய நகர் சீரடி வாசா சாயிநாதனே.